Captain Vijayakanth இன்னைக்கு காலமாயிருக்காருங்க. ஆமாங்க, ஒரு நல்ல மனுஷன் சொல்லலாம். ஏழைகளுக்கு ஒன்றுனா இறங்கி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர் இன்று இறந்திருக்காரு. சினிமா பாதையிலும் சரி, கட்சி பாதையிலும் சரி, சிங்கமாக நடைபோட்டவர் தான் நம்ம Captain Vijayakanth. கேப்டன் சொன்னாலே Vijayakanth ஞாபகம் தான் வரும். அவர் பழைய மேடையில் பேசக்கூடிய பேச்சுகள்லாம் கேட்டிங்கனாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப நல்லாவே பேசியிருப்பார். யதார்த்தமான உண்மைகளை ஓப்பனாக வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபர்னே சொல்லலாம் நம்ம Captain Vijayakanth. சட்டசபையவே அலற விட்டாருன்னே சொல்லலாம். பல நாட்களாகவே உடல்நலை குறைவாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். இவர் இன்னைக்கு காலமாயிருக்கார். நம்ம மத்தியில் அவர் இப்போ இல்லை. பிறந்தோம் வாழ்ந்தோம் போன இடத்துல பிறந்து எதையா ஒன்று சாதிச்சுட்டு போகணுன்றதை சொல்லுவாங்க. இவர் மக்களோட மனசை வென்று எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். அவ்வளோ மக்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காருங்க இவர். ஏழை எளிய மக்களுக்கு முதல் உதவி கொடுத்துருக்காரு. நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உதவிகளை நல்லபடியாக செஞ்சுருக்காரு இவர். பர்சனலாக இவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். போல்டாக பேசக்கூடிய ஒரு நபர், தெளிவாக பேசக்கூடிய ஒரு நபர், நம் மண்ணின் மைந்தன் சொல்லலாம். நம்ம கேப்டன் Vijayakanth உக்கு ஒரு சல்யூட்.